சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்னைக்கு நம்ம வேண்டுதல் நம்ம துணை கூட நம்ம ஒன்று சேரணும்னு, காத்திருந்த விஷயம் கை கூடவும் தடைப்பட்ட காரியம் நடைபெறவும் மிகவும் சக்தி வாய்ந்த வழிமுறையை நான் இப்போ சொல்ல போறேன். இந்த வீடியோவை முழுசா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். எனவே இந்த வீடியோவை முழுசா கேளுங்க. அப்போதான் உங்க வேண்டுதல் எப்படி நிறைவேறும் முடியும்னு புரியும். என் அன்பு குழந்தையே, முதல்ல நம்ம எப்படி வேண்டோம்ன்றது நமக்கு முக்கியம். பிரார்த்தனை அப்படிங்கின்றது ஒரு 5 நிமிஷம் கடவுள் முன்னாடி வேண்டிட்டு மறந்துட்டு போற ஒரு விஷயம் கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம மனசுல அது நினைச்சுக்கிட்டே அது நமக்கு வேணும்னு நம்ம பிடிவாதமாக கேட்கறது தான் பிரார்த்தனை. அதனால ஒரு வேண்டுதல் செய்யும் பொழுது மனசு ஒன்றி நம்ம மனசு முழுக்க அந்த பிரார்த்தனை எபிச்சு மனதார அந்த பிரார்த்தனையை வைக்கணும். ஒரு பிரார்த்தனை செய்யும் பொழுது நேர்மறையான எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாயப்பா கிட்ட ஒரு வேண்டுதலை வைக்கும்போது, சாயப்பா இதை செஞ்சு விடுவீங்களா, இதை எனக்கு தருவீங்களா, இப்படியான ஒரு சந்தேகத்தோடு ஒரு வேண்டுதலை வைக்கக்கூடாது. முதல்ல நம்ம வேண்டுதல் பண்ணும் பொழுது நேர்மறையான எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கணும். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும், இது பலிக்கும் அப்படிங்கின்ற நேர்மறையான எண்ணங்களோடு தான் பிரார்த்தனையை நம்ம ஆரம்பிக்கணும். நேர்மறையான எண்ணங்களுக்கு அதீத சக்தி எப்பொழுதும் உண்டு. நல்ல விஷயங்களை பேசும் பொழுதும் நல்ல விஷயங்களை நினைக்கும் பொழுதும் இதோ நடக்கும்னு நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணும் பொழுது நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம சொல்றதையும் செய்கிறதையும் நினைக்கிறதையும் பலிக்க வைக்கும். அதனால முதல்ல நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த பிரார்த்தனை முழுமையாக பலிக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய். சாயப்பா கிட்ட கொண்டு போகணும். சாயப்பா கிட்ட பிரார்த்தனையை கொண்டு போகும் பொழுது இது எனக்கு கிடைக்கும், நீ எனக்கு தருவீங்க, கூடிய சீக்கிரமா எனக்கு நீங்க தருவீங்க என்ற பாசிட்டிவ் வார்த்தைகளோடையே நீங்க உங்க பிரார்த்தனையை வைக்கணும். நம்ம பிரார்த்தனைகள் 100% நிறைவேற சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறையை நான் இப்போ சொல்றேன். இந்த வழிமுறையை நம்பிக்கையோடையும் பாசிட்டிவான எண்ணங்களோடையும் 48 நாள் நீங்கள் செய்து வரும். அதாவது நம்ம பிரார்த்தனைகளை கடவுள்கிட்ட நேரடியாக கொண்டு சேர்க்கணும். நம்ம எல்லாரும் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டு கொண்டு வந்திருக்கோம். அவ்வாறு வழிபாடு செய்தாலோ நம்ம எதற்காக கோவிலுக்கு போறோம்? கோவிலில் ஒலிக்கும் மணி ஓசையும் மந்திரங்களும் கோவில ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியே நிறைஞ்சிருக்கும். அங்க பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்கும். அங்க போய் நம்ம வேண்டும் பொழுது அது சீக்கிரமா பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால தான் நம்ம கோயிலுக்கு போய் நம்ம வேண்டுதலை வைக்கிறோம். அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷனும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைவேற இருக்க சமயத்தில் நம்ம என்ன வேண்டுனாலும் அது பலிக்கும். கூடிய விரைவில் அது பலிக்கும். நம்ம வேண்டுதல்கள் பலிக்க ஒரு நாளா எப்போ அதிகமாக பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ரேஷன் இருக்குமோ அதை பார்த்த அந்த நேரத்தை தான், அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வாங்க. அதாவது அதிகாலை 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ள இருக்கிற அந்த அதிகாலை நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு வேலையும் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சா அது கண்டிப்பா நிறைவேறும், கண்டிப்பா வெற்றி அடையும். பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்துக்கு திதி, நட்சத்திரம், தோஷம் என்று எதுவுமே இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது எப்பொழுதுமே சுப வேலைதான். இந்த பிரம்ம முகூர்த்தத்தால நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லா மறைஞ்சி full and full positive energy, positive vibration நம்ம சுற்றி இருக்கும். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கிற நேரம்தான் அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுவர். அதிகாலை 4 மணியில இருந்து 5:30 மணிக்குள்ள அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம வேண்ட எல்லா விஷயங்களும் 100% பலித்தே தீரும். நம்ம வேண்டுதல்கள் கடவுள்கிட்ட நேரடியா போய் சேரும் அப்படின்னு பெரியவங்க சொல்வாங்க. நீண்ட நாள் வேண்டுதல் வச்சு நிறைவேறாம இருக்கிறவங்களும் என் துணை என்னோடு சேர வேண்டும், என்னை பிரிந்து சென்ற என் துணை, என் கணவர், என் மன்னவர் என்னை அழைத்து செல்ல வேண்டும், நாங்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் சொன்ன இதை, அதாவது அதிகாலையில் 4 மணியில இருந்து 5:30 மணிக்குள்ள எழுந்து குளிச்சு விளக்கு ஏற்றி வேண்டுதல்கள் செய்யலாம். அதற்கு வாய்ப்பு இல்லாதவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பாசிட்டிவான எண்ணங்களோட, முழுமையான உறுதியான நம்பிக்கையோட பாசிட்டிவான வேர்ட்ஸை யூஸ் பண்ணி உங்க பிரார்த்தனையே வைக்கணும். தொடர்ந்து 48 நாள் இந்த பிரார்த்தனையை செய்யுங்க. இந்த பிரார்த்தனை பண்ணும் பொழுது சரியா அந்த 48 நாள் முழுவதும் இது எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில உங்க மனசுல ஒளிச்சிக்கிட்டே இருக்கணும். 48 நாள் ஒரு மண்டலம் நான் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல உங்க வேண்டுதல் உங்கள் பிரார்த்தனைகளை தடை இல்லாமல் தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா 100% இல்லை, 1000% உங்கள் வேண்டுதல் பலிக்கும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். உங்கள் ஆசைகள் பலிக்கும். உங்கள் ஆசைகள் கைகூடி வரும். இதை நாம் முன்னோர்கள் அனுபவித்து சொன்ன வார்த்தைகள். இது உண்மையா பலிச்சதும் உண்டு. எனவே இதை நீங்க 48 நாள் முழு மனதோடு இதை செஞ்சுட்டு வாங்க. நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். உங்க துணையின் மனதை மாற்றி உங்களோடு வாழ வைக்கும். இதை ஒரு மண்டலம் செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.